என்னுடைய பெயர் அமுதலட்சுமி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இலக்கணம். இலக்கணம் என்பது ஒரு எழுத்துக்களை பிழையில்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படக்கூடியதுதான் நம்ம இலக்கணம் என்று சொல்லலாம். நம்ம இலக்கணத்தினுடைய வகைகளை எழுத்து, சொல், பொருள், யாப்பு என்று 5 வகையாக பிரிக்கிறோம். இன்னைக்கு தலைப்புல நம்ம யாப்பிலக்கணத்தை பத்தி பார்க்க போறோம். யாப்பு அப்படின்னா என்னன்னா, கட்டுதல் என்பதற்கு யாப்பு என்று பொருள். செய்யுளுக்குரிய உறுப்புகளை கொண்டு செய்யுள் அமைக்கும் இலக்கணத்தை விளக்குவதால் இது யாப்பிலக்கணம் என்று சொல்லலாம். அடுத்ததாக யாப்பினுடைய உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று யாப்பினுடைய உறுப்புகளை அறுவகைப்படுத்த முடிகிறது. இந்த யாப்பினுடைய உறுப்புகளை கொண்டு ஒரு செய்யுளை இயற்றோம் அப்படின்னா அது யாப்போடு அமைந்த செய்யுள் என்று சொல்லலாம். முதலாவதாக எழுத்து என்றால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்முடைய தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 247 எழுத்துக்கள் இருக்கும். அது எல்லாமே எழுத்துக்கள் நாம் என்று சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுதம் என்று மொத்தம் 4 வகையாக பிரித்து சொல்லுவோம். அதுல யாப்பிலக்கணார் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து என்பதை 3 வகையாக பிரிக்கிறார். ஒன்று குறில், நெடில், ஒற்று என்று 3 வகையாக சொல்றார். குறில் என்பதற்கு எடுத்துக்காட்டு கா, நெடில் என்பதற்கு எடுத்துக்காட்டு கா, ஒற்று என்பது இக்கு. இது மூன்றும் சேர்ந்து வருவதுதான் எழுத்து என்று சொல்கிறோம். யாப்பினுடைய உறுப்புகள்ல இரண்டாவதாக நாம் பார்க்க போறது அசை. அசை என்பதற்கு இன்னொரு பெயர் சொல் என்று சொல்லலாம். அசை என்பது என்னன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து ஒரு பொருளை தருமானால் அதை நம்ம அசை என்று கூறலாம். அசையினுடைய வகைகளை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று நேரசை, இன்னொன்று நிறையசை. நேரசை என்பது 4 வகையான வாய்ப்பாடுகள் கொண்டது. ஒன்று பார்த்தீங்கன்னா குறில் தனித்து வருதல் அப்படின்றது, எடுத்துக்காட்டு கா அப்படின்னு சொல்லலாம். குறிலும் ஒற்றும் இணைந்து வரும் பொழுது கல் எடுத்துக்காட்டு. நெடில் தனித்து வரும் பொழுது பா, நெடிலும் ஒற்றும் இணைந்து வரும் பொழுது பால். இந்த 4 வகையான விதிமுறைகளை கொண்டு நேரசையை நாம் அறியலாம். இரண்டாவதாக நிறையசை என்பது 2 குறில்கள் இணைந்து வருதல் பல அப்படின்னு சொல்றது. 2 குறில்களோடு ஒற்றும் இணைந்து வரும் பொழுது எடுத்துக்காட்டாக பல அப்படின்றது. குறிலும் நெடிலும் இணைந்து வருதல் அப்படிங்கும்போது படா, குறில் நெடில் ஒற்று மூன்றும் இணைந்து வரும் பொழுது படா. இந்த 4 வகையான விதிமுறைகளை கொண்டு நாம் நிறையசை என்பதை அறிய முடியும். யாப்பினுடைய மூன்றாவது உறுப்பு சீர் என்று சொல்லப்படுகிறது. சீர் என்பது பார்த்தீங்கன்னா அசைகள் தனியாகவோ பல அசைகள் சேர்ந்து வந்தோ ஒரு பொருளை தருமானால் அதற்கு பேர் சீர் என்று சொல்லலாம். இந்த சீரானது 4 வகைப்படும். ஒன்று ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நான்கசை சீர் என்று 4 வகைப்படுத்தலாம். ஓரசை என்பது அசை. ஓரசைக்கு இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா அசை சீர் என்று சொல்லலாம். இதை பொறுத்தவரை வாய்ப்பாடு ஓரசைக்கு நாள், மலர், காசு, பிறப்பு என்று 4 வகையான வாய்ப்பாடுகளை ஓரசை சீர் கொண்டுள்ளது.
அடுத்ததாக ஈரசைச்சீர் என்பது இரண்டு அசைகளால் அசைக்கப்படுவது என்று சொல்லலாம். இதற்கு வேறு பெயர் பார்த்தீங்கன்னா இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் என்று இரண்டு வகையான பெயர்கள் உண்டு. எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா தேமா, கூவிலம், புளிமா, கருவிலம் இந்த நான்கும் ஈரசைச்சுக்கான வாய்ப்பாடு. அதாவது நேர் நேர் தேமா, நேர் நிறை கூவிலம், நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம் என்று நான்கு வகையான வாய்ப்பாடுகளை கொண்டது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூவசை சீர்களை சொல்லலாம். இந்த மூவசை சீர்கள் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மூன்று வகையான அசைகளை கொண்டு இயங்கும். இது எடுத்துக்காட்டாக நேர் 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 தேமாங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய் என்ற நான்கு வகையான வாய்ப்பாடுகளை கொண்டு அமையும். இந்த நேரில் முடியக்கூடிய அசை சீர்களை நம்ம நேரீற்று மூவசைச்சீர் என்று சொல்லலாம். நிறையில் முடியக்கூடிய அசைகளை நாம் நிறையீற்று மூவசைச்சீர் என்று நாம் அழைக்கலாம். அடுத்ததாக நான்கசை சீர். நான்கசை சீர் என்பது வேறு பெயர் பார்த்தீங்கன்னா பொது சீர் என்று சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் பூச்சீர் என்றும் அதே போல பொதுச்சீர் என்றும் வழங்கப்படும். இந்த வாய்ப்பாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நேர் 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 தேமா தன்பு, நிறை நேர் நிறை நேர் புளிமா தன்பு, நேர் நிறை நிறை நேர் கூவிலம் தன்பு, நிறை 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 நேர் கருவிலம் தன்பு, நேர் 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 தேமா நரும்பு, நிறை நேர் நிறை நேர் புளிமா நரும்பு, நேர் நிறை நிறை நேர் கூவிலம் நரும்பு, நிறை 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 நேர் கருவிலம் நரும்பு என்று இந்த வாய்ப்பாடுகளை கொண்டு அமையறதுதான் நம்ம நாலசை சீர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக யாப்பினுடைய உறுப்புகள்ல அடுத்ததாக வரக்கூடியது தலை என்பது. தலை என்பதற்கு கட்டுதல் என்று பொருள். அதாவது அசைகளை தொடர்ந்து கட்டி ஒரு வாக்கியத்தை அமைப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது நாம் தலை என்று சொல்லலாம். இது ஆறு வகைப்படும். ஒன்று நேரொன்றாசிரியர் தலை, நிறையொன்றாசிரியர் தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை என்று ஆறு வகைப்படுத்தப்படுகிறது. தலையின் முதல் வகை நேரொன்றாசிரியர் தலை. இதற்கு வாய்ப்பாடு மா முன் நேர் என்று கூறலாம். அதாவது நிலைமொழியின் ஈற்றெழுத்து மா என முடிந்து வருமொழியின் முதலெழுத்து நேர் என வருவது நேரொன்றாசிரியர் தலை என்று கூறலாம். அடுத்ததாக நிறையொன்றாசிரியர் தலை என்பது விலமுன் நிறை என்று கூறலாம். நிலைமொழியின் ஈற்றசை விலம் என முடிந்து வருமொழியின் முதலசை நிறை என ஆரம்பித்தால் அது நிறையொன்றாசிரியர் தலை என்று கூறலாம். மூன்றாவது இயற்சீர் வெண்டலை என்பதற்கு இரண்டு வகையான வாய்ப்பாடுகள் ஒன்று மாமுன் நிறை, விலமுன் நேர். இந்த இரண்டு வகையான வாய்ப்பாடுகள் வரும்போது அது இயற்சீர் வெண்டலையாக மாறுது. நிலைமொழியின் ஈற்றசை மா என முடிந்து வருமொழியின் நிறையசை நிறை எனவும், நிறைமொழியின் ஈற்றசை வில என முடிந்து வருமொழியின் முதல் அசை நேர் என வரும்பொழுது அது இயற்சீர் வெண்டலையாக மாறுகிறது. நான்காவதாக பெண்சீர் வெண்டலை என்பது. பெண்சீர் வெண்டலைக்கு மாமுன் நேர் என்பது வாய்ப்பாடு. அதாவது நிலைமொழியின் ஈற்றசை கா என முடிந்து வருமொழியின் முதலசை நேர் என வரும் பொழுது அது பெண்சீர் வெண்டலையாக மாற்றமடைகிறது.
ஐந்தாவதாக கலித்தளை என்பது மாமுன் நிரை என்று கூறலாம். நிலைமொழி ஈன்றசை காய் என முடிந்து வருமொழியின் முதலசை நிரை என வரும்பொழுது அது கலித்தளையாக மாற்றப்படுகிறது. அடுத்ததாக ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை என்று சொல்லலாம். ஒன்றிய வஞ்சித்தலைக்கு வாய்ப்பாடு கனிமுன் நிரை என்பது. நிலைமொழியின் ஈன்றசை கனி என முடிந்து வருமொழியின் நிறை முதலசை நிரை என வரும்பொழுது அதை ஒன்றிய வஞ்சித்தலை என்று சொல்லலாம். ஒன்றா வஞ்சித்தலை என்பது கனிமுன் நேர் என்பது. நிலைமொழியின் ஈன்றசை கனி என முடிந்து வருமொழியின் முதலசை நேர் என வரும்பொழுது இது ஒன்றா வஞ்சித்தலை என்று கூறலாம். யாப்பினுடைய உறுப்புகள்ல அடுத்ததாக நாம் பார்ப்பது அடி என்பது. சீர்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரும் பொழுது அது வந்து அடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த அடியை நம்ம ஐந்து வகையாக பிரிக்கலாம். ஒன்று குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழிநெடிலடி என்று ஐந்து வகையாக பிரிக்கலாம். குறளடி என்பது பார்த்தீங்கன்னா இரண்டு சீர்களால் ஆனது. அந்த அடிகளை தான் பார்த்தீங்கன்னா குறளடி என்று சொல்லலாம். எடுத்துக்காட்டாக இனிய உளவாக இன்னாது குறள் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று இரண்டு அடிகளால் வரக்கூடியதுதான் குறளடி என்று சொல்கிறோம். அடுத்ததாக சிந்தடி. சிந்தடி என்பது மூன்று சீர்களால் ஆனது. அதெல்லாம் நம்ம வந்து சிந்தடி என்று கூறுகிறோம். எடுத்துக்காட்டாக அகவன் மகளே அகவன் மகளே மனவு போக்கு அண்ணன் நல் பெரும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே. இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா மூன்று வகையான சீர்கள் உள்ளது. ஸோ இந்த மாதிரி மூன்று வகையான சீர்களை கொண்டு அமையும் பொழுது அதை சிந்தடி என்று சொல்லலாம். அடுத்ததாக அளவடி. அளவடி என்பது நான்கு வகையான சீர்களால் ஆனப்பட்டிருக்கும். எடுத்துக்காட்டாக அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை அப்படின்ற செய்யுள்ள நான்கு சீர்களால் ஆன அளவடியானது இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நெடிலடி என்று சொல்லும் பொழுது அது ஐந்து வகையான சீர்களால் அமைக்கப்பட்டதாக இருக்கும். அதற்கு எடுத்துக்காட்டு மங்குவின் உயிரோடு ஒன்றுடன் மலரடி சென்னி வைத்தாள் என்ற வாய்ப்பாட்டுல ஐந்து வகையான சீர்கள் இருக்கும். இதற்கு நெடிலடி என்று பெயர். அடுத்ததாக ஐந்தாவது அடி கழி நெடிலடி என்று சொல்கிறோம். கழி நெடிலடி என்பது ஐந்துக்கும் மேற்பட்ட 6, 7, 8 என்று வர சொல்லிய அத்தனை சீர்களையும் நாம் கழிநெடிக்குள் எடுக்கலாம். அதற்கு பார்த்தீங்கன்னா மூளையில் விளக்கும் வாலிபனே தினம் புதியிலோ வேலையை தேடுகிறாய், பாலைவனம்தான் வாழ்க்கை என வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய், வெறுங்கை என்பது மூலத்தனம், உன் விரல்கள் பத்து மூலதனம் என்று வரக்கூடிய செய்திகள் இது கழிநடைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
இன்னைக்கு நம்ம எடுத்த வகுப்பில் நாம் இலக்கணம் என்றால் என்ன அப்படின்றத பார்த்துருக்கோம். யாப்பினுடைய இலக்கணம் என்ன அப்படின்றத பார்த்துருக்கோம். யாப்பினுடைய உறுப்புகள் என்னென்ன என்பதை நாம் விளக்கமாக இன்னைக்கு பார்த்துருக்கோம். நன்றி.